மாண்புமிகு இளைஞர்களே, இளைஞிகளே, ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் 22, ஆடை அணியுங்கள். நாள் 22/1/2025 புதன்கிழமை. ஆம், ஆடை அணியுங்கள். இன்று முக்கியமானது இன்றைக்குத்தான் கொஞ்சம் யதார்த்தம் இருக்கிறது. அதை நீங்கள் முக்கியமானதாக கருதலாமே. அது தெரிகிறார் போல் உடை அணியலாமே. என் தாயார் எப்போதும் என்னிடம் சொல்வார், நல்ல உள்ளாடை அணிந்து கொள், எப்போது பேருந்தில் அடிபட்டு கிடப்பாய் என்று யாருக்கு தெரியும்? சிறுவனாக எனக்கு ஆச்சரியம் அளித்த வரி இது. சாலையில் அடிபட்டு கிடக்கும்போது நல்ல உடை எதற்கு? சரியான நேரத்திற்கு மருத்துவமனைக்கு தூக்கி போய் கிழிந்த ரத்தம் தோய்ந்த அரை ட்ரௌசரை நீக்கிவிட்டு கீழே பார்த்துவிட்டு உடனே இந்த பையன் நேற்றைய உள்ளாடை போட்டிருக்கிறான், அவனை வெளியே தூக்கி போடுங்கள் என்று சொல்வார்கள். இந்த விதிகள் அனைத்தும் விழிப்புணர்வுடன் கூடிய தேர்வுகள், தீர்மானங்கள், விழிப்பு நிலை இவற்றை சார்ந்தது. விழிப்புணர்வுடன் கூடியவர்களே இந்த வாழ்வை புரிந்து கொண்டவர்கள். என்ன செய்கிறோம், எங்கு செல்கிறோம் என்பதை தெளிவாக அறிந்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை தொடர்பில்லாத சம்பவங்களின் கோர்வையாக இல்லாமல் சவால்களும் வெற்றிகளும் உற்சாகமாக அனுபவங்களும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை தொடர்பில்லாத சம்பவங்களின் கோர்வையாக இல்லாமல் சவால்களும் வெகுமதிகளும் உற்சாகமான அனுபவங்களும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இதை செய்ய ஒவ்வொரு நாளையும் முக்கியமானதாக கருதுங்கள். சீக்கிரம் எழுந்து கொண்டு குளித்து கழுவி முகசவரம் செய்து ஒப்பனை செய்து தலை சீவி பல் தேய்த்து எல்லாம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்க அழகாக, உற்சாகமாக, நல்ல நறுமணத்துடன் இருப்பதே முக்கியம். நீங்கள் பார்க்க அழகாக, உற்சாகமாக, நல்ல நறுமணத்துடன் இருப்பதே முக்கியம். அதன் பின் அருமையான ஆடை அணியுங்கள். ஆடைகள் சுத்தமாகவும் ஸ்டைலாகவும் இருக்கட்டும். ஏதோ நேர்காணலுக்கோ பிறந்த நாள் விழாவிற்கோ வெளியே அவுட்டிங்க்கோ செல்வது போல் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளையும் எதிர்பார்ப்புடன் முக்கியமென கருதி ஆடை அணிந்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் அதுபோலவே அமையும். நீங்கள் கவனத்துடன் உடை உடுத்தினால் உங்களை சந்திப்பவர்களும் வித்தியாசமாக பதில் அளிப்பார்கள். அதற்கு நீங்களும் வேறு விதமாக பதில் அளிப்பீர்கள். இது ஒரு முன்னேற்றம். நான் உங்களை ரொம்பவும் ஃபார்மலாக இருக்க சொல்லவில்லை, ஆனால் ஒழுங்காக உடை அணியுங்கள். வார இறுதி இருக்கலாம், ஆனால் உங்கள் நேர்த்தியை நீங்கள் விட்டுவிட தேவையில்லை. வார இறுதியில் உங்கள் நண்பர்களை, உறவினர்களை நீங்கள் தனிமை விரும்பி இல்லையெனில் பார்க்க செல்லலாம். அவர்களும் உங்கள் நேர்த்தியை பார்க்கட்டுமே. உங்கள் நண்பர்கள் கூட அசுத்தத்தை தலைமுடி சீவப்படாமலும் அலட்சியமானதாகவும் ஒழுங்கற்றதாகவோ இருந்தால் விரும்ப மாட்டார்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளையும் முக்கியமானது என கருதி வரவேற்றால் அது உங்கள் சுய முன்னேற்றத்திற்கு பெரிய தூண்டுதலாக அமையும். உங்கள் சுய மரியாதையும் தன்னம்பிக்கையும் வலுப்பெறும். நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே எதையும் ஏற்காதீர்கள். இதை முயன்று பாருங்கள், பிறகு மாற்றத்தை உணர்வீர்கள். நீங்கள் முன்னேறவில்லை என்றால் 15 நாட்களுக்குள் மாற்றம் வரவில்லையானால் உங்கள் பழைய முறைக்கு நீங்கள் சென்று விடலாம். இந்த விதியை புறக்கணித்து விடலாம். நீங்கள் பெருமிதமாக உணர்வீர்கள். அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஒவ்வொரு நாளையும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடுவீர்கள்.
விழிப்புணர்வுடன் வாழும் வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் சீரற்ற ஆடை அணிவது உங்களுக்கு சிரமமாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். The highest level of respect, the highest level of respect is someone who defends your name behind your back.